அரகண்டநல்லூர் அருகே நூறு நாள் வேலை திட்ட பணியில் ஊதியம் வழங்கவில்லை என திடீரென சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்கள். விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் அடுத்துள்ள கோட்டமருதூர் கிராமத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். கிராமத்தில் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் கடந்த இரண்டு வாரங்களாக முறையாக ஊதியம் வழங்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் திடீரென திருக்கோவிலூர் ஆதிச்சனூர் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த அரகண்டநல்லூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு.
இருக்கக்கூடாது இந்த கோட்டமூரில். இப்படி நான் வயசான காலத்தில் நான்லாம் பட்டினி கிடந்து அந்த வேலை செய்துட்டு வந்து இப்படி கத்த வேண்டிய அவசியமே இல்லை.
சரி சரி சொல்லு.
வேணாம். ஏன்னா அவன் பொண்டாட்டி புள்ள களை வெட்டி கொண்டாந்து எங்களுக்கு கொடுக்கல.
பேசுங்க பேசுங்க.
அதான் எல்லாமே அவன் பொண்டாட்டி புள்ளைய விற்று கொண்டாந்து எங்களுக்கு கொடுக்கல. கவர்மெண்ட்ல எங்களுக்கு வர காசு வாண்டு மலை வேலை செய்யறதான். சத்தியமா இது வரைக்கும் சாப்பிடல எங்கள் காட்டுல இருந்து நான். வேணாம், உங்க வேலையே தேவையில்லை. பாதி பாதி.